அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை என்றால் என்ன? இந்த வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடியது ஒரு பெரிய நாடக மேடையாக அமைய நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் எல்லாம் கதாபாத்திரங்களாக இருக்கின்றோம். இப்போ கதாபாத்திரங்களாக இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கை தான் என்ன, மனித வாழ்க்கை என்றால் என்ன என்றெல்லாம் நமக்கு சிந்தனைகள் ஒரு சில சமயத்திலே வரக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடியது இருவர் மனம் புரிந்து கொண்டு நல்ல மக்களை பெற்று அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரச் செய்து மீண்டும் இல்லறம் என்று சொல்லக்கூடியதிலே அமைய வைத்து செல்வதுதான் வாழ்க்கை என்று சொல்லலாம். ஆனால் அது உண்மையான வாழ்க்கையாக ஆகுமா என்று அறிந்து கொள்வோமா? ஒரு நாள் ஒரு அரசனுக்கு சந்தேகம் வந்தது. வாழ்க்கை என்றால் என்ன, அதை யாரிடத்தில் கேட்பது என்று அவன் சிந்தித்து சிந்தித்து பார்க்கிறான். ஒரு முடிவுக்கு அவனால் வர முடியவில்லை. ஆகையால் என்ன பண்ணினான் என்று சொன்னால், அவைக்களத்தை கூட்டினான். அமைச்சர்கள், புலவர்கள், சான்றோர்கள், மகான்கள், முனிவர்கள் யார் யார் இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் ஒருங்கு திரட்டினான். ஒன்றாக கூடினார்கள். அப்படி கூடியவர்களிடத்திலே ஒருவரை பார்த்து கேட்டான் அந்த அரசன், ஐயா, மனித வாழ்க்கை என்றால் என்ன, உங்களால் அதை புரிய வைக்க முடியுமா என்று சொன்னால் எனக்கு கூறுங்கள் என்று கேட்கிறான். அந்த வந்திருந்தவர் எழுந்து சொல்லி அரசரை வணங்கி என்ன கூறினார் தெரியுமா? வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடியது இன்பம் நிறைந்தது, மகிழ்ச்சியானது, துன்பம் என்று சொல்லப்படக்கூடியதே கிடையாது. இன்பம், அனுபவித்தல், சுகப்படுதல் என்று சொல்லப்படக்கூடியது மட்டும்தான் வாழ்க்கையாகும். அதுதான் இன்பம், இன்பம், இன்பம் என்பதே வாழ்க்கை என்று கூறி முடித்தார். அந்த அரசனுக்கு அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னொருவரை பார்த்து எழுப்பி கேட்டார். அவரும் எழுந்து அரசரை வணங்கினார். வணங்கிவிட்டு, அரசரே, வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடியது ஏதோ மகிழ்ச்சியானது, சந்தோஷமானது என்று நினைத்து விடாதீர்கள். அது முழுக்க முழுக்க துன்பம் நிறைந்தது. துன்பமான பாடுகள் வரும், பல்வற்றை நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால் துன்பம் மயமாக காணப்படக்கூடியதுதான் இந்த உலகம். ஒவ்வொரு உயிருக்கும் கண்டிப்பாக துன்பம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். அதிலே எத்தகைய மாற்றமும் கிடையாது. ஆக மனித வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடியது துன்பத்தின் மயமாக காணப்படக்கூடியது என்று கூறினார்.
அரசன் அதை கேட்ட மாத்திரத்திலே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதையும் மூன்றாம் அவராக இன்னொருவரை எழுப்பினார். அவரும் அரசை வணங்கிவிட்டு, அரசரே என்று கூறி தன் கையிலே இருந்த ஒரு நாணயத்தை எடுத்து காட்டினார். அந்த நாணயத்தை காட்டியவர், அரசே, இந்த நாணயத்திற்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கின்றதோ அதனை போன்று மனித வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடியது இன்பமும் நிறைந்தது, துன்பமும் நிறைந்தது, இரண்டின் கலப்பாக அமையக்கூடியதுதான் வாழ்க்கையாகும். இன்பமும் துன்பமும் சேர்ந்து இருக்கும் என்று சொன்னால் அதுதான் நல்வாழ்க்கையாக காணப்படும் என்று கூறினார். அப்பொழுதும் அந்த அரசனுக்கு மன நிம்மதி என்று சொல்லப்படக்கூடியது வந்ததா என்று கேட்டால் மன நிம்மதி வரவில்லை. நான்காவதாக இன்னொரு நபரை எழுப்பினார். அந்த நபரும் அரசனை வணங்கினார். வணங்கி அவர் சொல்ல வருகின்ற பொழுது அங்கே ஒரு ஜன்னல் காணப்பட்டது. அந்த ஜன்னலிலே ஒரு புறாவானது வந்து அமர்ந்தது. ஏன் அந்த புறா வந்து அமர்ந்தது என்று சொன்னால், வெளியிலே மழை பொழிந்தது. அந்த மழையிலிருந்து ஒதுங்குவதற்காக உள்ளிற்குள்ளாக வந்து அமர்ந்து கொண்டது. அப்ப அந்த நான்காமாக எழுந்தாரே ஒரு பெரியவர், அவர், அரசே, அந்த ஜன்னலை பாருங்கள், ஜன்னலிலே வந்து அமர்ந்திருக்கின்ற புறாவை காணுங்கள், ஏன் வந்தது என்று உங்களாலும் என்னாலும் சொல்ல முடியும் மழையின் காரணமாக. ஆனால் வந்த இந்த புறாவானது எப்பொழுது இந்த ஜன்னல் இடத்தை விட்டு பறந்து போகும் என்பதை நானோ நீங்களோ சொல்ல முடியாது, அந்த பறவையாலும் நினைக்க முடியாது. அதற்கு என்று வந்த நேரம் எதுவோ அதே நேரத்திலே எப்பொழுது செல்ல வேண்டும் என்று நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதுதான் அது போகக்கூடியதாக இருக்கும். இதை போன்றதுதான் வாழ்க்கை என்று கூறினார். ஆம் அன்பர்களே, இந்த உலகத்தில் நாம் பிறந்திருக்கின்றோம். பிறந்தவர்கள் வாழ்விலே எப்படிப்பட்டது என்றால் இன்பம் துன்பம் என்று சொல்லப்படக்கூடியது கண்டிப்பாக அமையக்கூடியதுதான். அது மட்டுமல்ல, நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், துன்பப்பட்டோம், மகிழ்ச்சி அடைந்தோம் என்று சொல்லிக்கொள்வது பெருமையை தரக்கூடியதா என்று சொன்னால் அது பெருமையாக நாம் இருக்கின்ற வரையில்தான். ஆனால் பிறப்பு என்று சொல்லப்படக்கூடியது ஒன்று இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக இறப்பு என்று சொல்லப்படக்கூடியது இருக்கும். ஆகையினால் பிறப்பு என்பது தோன்றி எங்கே ஒடுங்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நானோ நீங்களோ அறிய மாட்டோம். அந்த ஒடுங்குகின்ற இடம்தான் இறைவன் இருக்கின்ற இடமாக அமைகின்றது என்பதை தைத்திரிய உபனிஷத் எப்படி சொல்கிறது தெரியுமா? பிறப்பு என்பது இருக்கின்ற இடத்திலிருந்து அது ஒடுங்குகின்ற இடம் என்று சொல்லப்படக்கூடியது இரண்டும் ஒரே இடம்தான். அந்த இடம்தான் இறைவன் தங்குகின்ற இடம் என்று சொல்லுகின்றது தைத்திரிய உபனிஷத். அதை போன்று நாம் நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடியதிலே இன்பம் துன்பம் என்று சொல்லப்படக்கூடியதை அனுபவித்து அந்த நம்முடைய பிராரப்த கர்மா என்று சொல்லுகின்றோமே, அதை முடித்து ஒடுங்குகின்ற இடம்தான் இறைவன் இருக்கின்ற இடம் என்பதை அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.